உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ்நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு துலாம் ராசி அன்பர்களுக்கு Bhudhan aditya yogam. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் பாவத்தில் சூரியனும் புதனும் இணையக்கூடிய புதன் ஆதித்ய அமைப்பு. இது ஒரு அற்புதமான, அதுவும் 10ஆம் வீட்டில் இந்த யோகம் உங்களுக்கு அமையக்கூடியது. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய தொழில் ப்ளஸ் வேலை சார்ந்த ரீதியில் கிடைக்கக்கூடிய அற்புதமான மேன்மைகள் என்ன அப்படின்றத இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். அதாவது உங்களுடைய துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்கள்னா சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. உங்களுக்கு சூரிய பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 11ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதியும் உங்களுக்கு பாக்யாதிபதியும் இணையக்கூடிய ஒரு இடம்தான் 10ஆம் அதிபதி. அப்போ 10ஆம் இடத்துல உங்களுக்கு இந்த யோகம் கூடி வருது. அப்போது ரொம்ப நாளாக துலாம் ராசி அன்பர்கள் கடந்த 6-7 வருஷமாக, ஏன்னா உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி, பஞ்சம சனி, இதுவே 5 வருஷம் நடந்தது. அதற்கு முன்னாடி இந்த ragu kethu peyarchiகள் எல்லாமே உங்களுக்கு 180 டிகிரியில் நின்று உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல நட்புகள், நல்ல பழக்க வழக்கங்கள் எல்லாத்தையும் உடச்சி சுக்குநூறாக்கிடுச்சுன்னு சொல்லலாம். பல பேருடைய குடும்ப ரீதியிலேயே பல பிளவுகள் உருவாக்கிடுச்சு. அண்ணன் தம்பி சகோதர சகோதரிகள் ரீதியில் இனம் புரியாத மாறுதல்கள், அந்த மாறுதல்களால் நிறைய உறவு முறைகளையும் தனக்கு வேண்டியவங்க, தனக்கு ரொம்ப சார்ந்தவங்க, தான் விரும்பியவங்க தன்னை விட்டு விலகி போகக்கூடிய நிலைமைகள் எல்லாம் கடந்து வந்துட்டீங்க. இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க. குடுக்கல் வாங்கல் ரீதியில் உங்களை மாதிரி பர்ஃபெக்டாக இருந்தவங்களும் இல்லை, இப்போ உங்களை மாதிரி ரொம்ப நெருக்கடியில் இருக்கிறவங்களும் இல்லை. எங்கே உங்களுடைய அந்தஸ்து மரியாதை பலவீனமாயிடுமோ, மற்றவர்கள் உங்களை ஒரு வார்த்தையை கேட்கக்கூடிய நிலைமைகள் உருவாயிடுமோன்ற ஒரு மனசில் ஒரு பதட்டமும் உங்களுக்குள்ளே இருக்குது. படுத்தால் தூக்கமில்லை, பல யோசனைகள் பல சிந்தனைகள் உங்களுக்குள்ளே இருக்குது. பட் இது எல்லாத்தையும் தாண்டி சாதிக்க ஏதாவது ஒரு வாய்ப்பு அமைச்சா போதும், பெரிய இலக்கு அடையலான்ற ஒரு தன்னம்பிக்கையோடு இறங்கி செயல்பட தயாராக இருக்கீங்க. ஏன்னா தெய்வ சிந்தனை உங்களுக்கு அதிகம்.
ஒருத்தரை பார்த்ததுமே இவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்ட்டு முடிவெடுக்கக்கூடிய அளவுக்கு ஆற்றல் மிக்க ஒரு அருமையான ராசி இது. துலாம் ராசினா தராசு, எடை போட்டு பார்த்துருவீங்க. அந்த லெவலுக்கு ஒரு கால்குலேட் உங்கள்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். அதே நேரத்தில் வந்து உங்களுடைய மூன்றாம் அதிபதி வந்து குரு, ஆறாம் அதிபதி வந்து உங்களுக்கு குரு தான். அப்போ இரண்டு இடத்திற்கு அதிபதி குருனாலே உங்களை பொறுத்தவரையிலையும் நேர்மை, யதார்த்தம், ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு. எதிரியாக இருந்தாலும் நேர்மையாக நடந்துக்குவீங்க. எதிரியை நேரில் நின்று மோதி ஜெயிக்கிறது பிடிக்குமே தவிர சூழ்ச்சிகளால் ஒருத்தரை வின் பண்ணணும்னு நினைக்கிறது உங்களுக்கு பிடிக்காது. அப்படி ஏன்னா இரண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் உங்களுக்கு செவ்வாய் இல்லையா? போல்ட்னஸ், வெளிப்படையான பேச்சு, உண்மை, யதார்த்தம். பட் என்ன ஒரு பிரச்சனைனா இதுவே நிறைய இடத்துல உங்களுக்கு ஆப்போசிட்டாக மாறிடுச்சு. உங்கள் நேர்மையும் யதார்த்தமும் உண்மையும் போல்ட்னஸான பேச்சில் நிறைய தேவையில்லாத மறைமுக பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. நீங்கள் வளரக்கூடாது, வளர்ச்சி அடைஞ்சிடக்கூடாது, ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் டவுன் ஆகணும், ட்ராப் ஆகணும்னு நினச்சி உங்களை டோட்டலாக பிரேக் பண்ணி நிறுத்தக்கூடிய அளவுக்கும் பல்வேறு விதமான மன அழுத்தங்கள் உங்களை சூழ்ந்து நிற்கிது. அப்போது இப்படி நிறைய விஷயங்கள் உங்களை சூழ்ந்து உங்களுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சி பாதையும் டவுன் பண்ணக்கூடிய அளவுக்கு கடந்த காலகட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு நெகட்டிவாக இருந்தது. ஆனால் இப்போ உங்களுக்கு கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு சரியாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் பாவத்தில் சனி அமர்ந்துட்டார். எப்பேற்பட்ட எதிரியும் வெல்லக்கூடிய நிலை சனி ஒரு பக்கம் உருவாக்கிட்டார். இப்போ துலாம் ராசிக்கு 9ல் குரு கேட்டாலும் கிடைக்காது. அப்போ இது எல்லா யோகமும் உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய காலங்கள், வளர்ச்சி பாதையை நோக்கி அடியெடுத்து வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அருமையான கால அமைவு. இதில் ஹைலைட்டே கேது 11 லாபஸ்தானத்தில் இருக்கிறது தான். அப்போது பெரிய லெவலில் லாபத்தை அடையக்கூடிய இடத்துல நீங்கள் நிற்கிறீங்க. இந்த நேரத்தில் தொழில் வேலை சார்ந்த இடத்துல இந்த Bhudhan aditya yogam இணைஞ்சி உங்கள் வாழ்க்கையில் தொழில் ரீதியில் இருந்த தடைகள், தொழிலில் இருந்த தடைகளை நீக்கிடும், தொழில் ரீதியில் இருந்த இடைஞ்சல்களை நீக்கிடும், பார்ட்னர்ஷிப் ரீதியில் இருக்கக்கூடிய குழப்பங்களை நீக்கிடும். இத்தனை நாளாக கிளைண்ட் எதுவுமே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஸ்பீட் ஆகலை, க்ரோத் இல்லை, நான் எதையோ நம்பி லோன் வாங்கி எல்லாத்தையும் இதில் எடுத்து போட்டு இன்றைக்கி கரெக்டாக சில உண்மையை சொல்லணும்னா சில முக்கியமான டெண்டர், முக்கியமான சில விஷயங்களுக்காகவே நீங்கள் லோன் வாங்கி உங்களுடைய தொழிலை டெவலப்மெண்ட் பண்ணியிருந்திருப்பீங்க. அப்போது உங்களுக்கு கொடுத்த அந்த ஆர்டர் டக்குன்னு ரிஜெக்ட் ஆனதும் என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போது ஒரு பக்கம் ஆர்டரு புதுசாக கிடைக்கவும் இல்லை, நமக்கு இருந்த ஆர்டரும் அவங்க கொடுக்கவும் இல்லை. இப்போ தொழில் அப்படியே டல்லாகி அப்படியே நிற்குது. கரெக்டாக லோன் டைம் வருது, லோன் கட்டுறதா, அங்கே கட்டுறதா, இதை கட்டுறதா, எதை கட்டுறதுன்னு தெரியல. அப்படியே நம்ம வந்து இத்தனை வருஷம் நம்ம எப்பவுமே நம்ம யாருக்கும் அப்படி பதில் சொன்னது இல்லை, இப்போ பதில் சொல்லக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டோமே, இந்த பிரச்சனை விட்டு எப்படி வெளியில் வர்றதுன்னு நினச்சவங்களுக்கு கவலைகள் வேண்டாம். நல்ல ஆர்டர் கிடைக்கிற நேரம் உருவாகிடும். உங்களுக்கு சிலருடைய ஆலோசனைகள் உங்களுக்கு கைக்கூடி வரும். உங்களுடைய ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகும். ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் சில விஷயங்களை ஹேண்டில் பண்ணி அழகாக முடிச்சு காட்டுவீங்க. இது நடக்க போகுது உங்களுக்கு ஒன்று. ரெண்டாவது, உங்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா வேலை ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்க போகுது. வேலையில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்க போகுது. வேலையில் ஒரு நல்ல மூமெண்ட்டை உருவாக்க போகிறீங்க. ஏன்னா நீங்கள் கடந்த காலகட்டங்களில் வேலையிலே எவ்வளோ நேர்மையாக இருக்கீங்களோ அவ்வளோ சோதனைகளை சந்திச்சிங்க. பிடிக்கவே இல்லை, எப்படிங்க வேலை செய்கிறதுன்னு தெரியல. ஆனால் குடும்பத்திற்காகவும் தன்னை சார்ந்தவங்களுக்காகவும் நம்ம இந்த இடத்துல இந்த பண்ணியே தீரணும்னு பல்ல கடிச்சிக்கிட்டு எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. ஆனால் இப்போது உங்களுடைய நிலை இங்கே நீங்களும் அந்த இடத்த விட்டு வெளியில் போயிடணுன்ற அளவுக்கு எல்லாமே உங்களுக்கு ப்ரெஷர். பட் அந்த ப்ரெஷரையும் தாண்டி உங்கள் மேலே இல்லாத பொல்லாதது போட்டு தன்மானத்துக்கு ஒரு பங்கம் வருதுன்னா அதுக்கு மேலே அங்கே இருக்கிறதுல என்ன பிரயோஜனம்ட்டு நீங்களே வெளியில் போயிடலான்ற முயற்சிக்கு எண்ணங்களுக்கு வரக்கூடிய சூழலுக்கு ஆளாகி நிறைய பேர் வெளியே வந்தாச்சு. இன்றைக்கி அடுத்த வேலையை மூவ் பண்ணியாச்சு. பட் ஆனால் அதற்குரிய ஒரு ரிசல்ட் கிடைக்கல. கிடைக்குமா, வேலை அமையுமா, ஒன்றும் புரியலை. வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு முதல் கொண்டு இங்கே வரைக்குமே காரணமே இல்லாமல் வேலை பறி கொடுத்துட்டு உட்காரக்கூடிய நிலைமையெல்லாம். அப்போ இதிலிருந்து எப்போ நான் மீண்டு வர்றது, எப்போ ஒரு மாற்றங்கள் கிடைக்குமா, மாறுதல்கள் பிறக்குமான்ற ஒரு குழப்பம் இருந்தவங்களுக்கு இப்போ அந்த வேலை சார்ந்த இடத்துல தான் அந்த யோகம் கூடி இருக்குது. அப்போது சடனாக கமிட்மெண்ட் ஆகும், ஒர்க் அவுட் ஆக்கிடும். கம்பல்சரி வேலையில் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்குறீங்க. அது படிப்படியாக உயர்தார நிலைக்கு கொண்டு போயிடுவீங்க. அதுலேயும் உங்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இருக்கிற ப்ரெஷர் நீங்கி அங்கே ப்ரொமோஷனுக்குரிய வழி பிறக்கும். அதே போல் டெம்பரவரியாக இருக்கிறவங்க பர்மனெண்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். நான் அரசு உத்தியோகத்திற்கு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறேன், நான் என்னென்ன எக்ஸாம் எழுதணுமோ எல்லாம் எழுதிட்டு இருக்கிறேன், பட் எதுலேயுமே ஒரு கிளாரிட்டி இல்லை. ஐஏஎஸ்லேருந்து ஐபிஎஸ் வரைக்குமே மூவ்மெண்ட்டு பெரிய லெவலில் இருக்குது. பட் எங்கேயோ ஒன்று மிஸ் ஆகுது, என்னென்னே தெரியல. ஜஸ்ட் அரை மார்க் ஒரு மார்க்கில் மிஸ் ஆகுதுன்ற குழப்பம் இருந்திருக்கும். கண்டிப்பாக சொல்கிறேன், அதை பற்றி கவலைகள் வேண்டியதில்லை. அழகாக அது நல்ல ஒரு வாய்ப்புகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு கமிட்மெண்ட் ஆகிற நேரம். நீங்கள் எப்பப்போ எடுத்த முயற்சிகள் எல்லாம் இப்போ உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரம் உருவாகிடும். வெளிநாடு முயற்சிகள் கைக்கூடி வரும். வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள், வெளிநாட்டுக்கு போய் நிறைய விஷயங்களை உருவாக்கி தன் தேவைகளை பூர்த்தி, தன் குடும்பத்திற்குண்டான தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அருமையான வாய்ப்புகள் உண்டாக்கிடுவீங்க. வெளிநாட்டில் ஆல்ரெடி நான் இருக்கிறேன், பட் அங்கே சில பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கிறேன், இதுலேருந்து ரிலீஃப் ஆக முடியுமான்னு நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக ரிலீஃப் ஆக போகிறீங்க. நிறைய மாற்றங்களையும் மாறுதல்களையும் உருவாக்க போகிறீங்க, உண்டாக்க போகிறீங்க. அதில் மாற்றமே இல்லை. அதுலேயும் குறிப்பாக துலாம் ராசி அன்பர்களுக்கு குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்க போகுது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நீங்கள் ஒரு ஒற்றுமையான நிலைக்கு வர போகிறீங்க. கல்யாணமாகி கொஞ்ச நாளையே டைவர்ஸ் வரைக்கும் போயிட்டுருக்கு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக அதை விட்டு ரிலீஃப் ஆகி ஒரு நல்ல வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்க போகிறீங்க. குறிப்பாக சொல்லணும்னா தான் பெற்ற பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது. அவங்களுடைய திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் உடைஞ்சி அவங்களுக்கு நல்லது நடக்க போகுது. குறிப்பாக சொல்லணும்னா வேலை தொழில் சார்ந்த விஷயங்களில் நல்ல ஒரு வழி பிறக்க போகுது. நடந்த திருமண ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கி தேவையில்லாத கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் எல்லாம் நிவர்த்தியாகி ஒரு நல்ல ஒரு குடும்பம் வந்து ஒரு நல்ல ஒரு அருமையான இடத்துக்கு வந்து நிற்கக்கூடிய ஒரு காலமாக அமைய போகுது. மொத்தத்தில் என்னை பொறுத்தவரையிலையும் துலாம் ராசி அன்பர்கள் எண்ணம் போல் வாழ்வுன்னு சொல்லுவாங்க. உங்கள் நல்ல மனசுக்கும் உங்களுடைய எண்ணத்திற்கும் நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலமாக இது அமைய போகுது. இங்கே விதை ஒன்றும் செடி ஒன்றும் முளைக்க போகிறது இல்லை, நம்ம விதைக்கிறது தான் முளைக்க போகுது. கடந்த காலகட்டங்களில் நல்லதையே நினச்சி நல்லதையே செய்து நிறைய நல்ல விஷயங்களில் முன்னாடி நின்று அடுத்தவங்களுடைய கல்யாணம் திருமண விஷயங்களுக்கு நடக்கவே இல்லை, எங்களுக்கு அமையவே மாட்டேங்குதுன்ற இடத்துல நீங்கள் போய் பேசி அதெல்லாம் கமிட்மெண்ட் பண்ணி கொடுத்தீங்க. ஆனால் அதுவே இப்போ உங்கள் குடும்பத்தில் செய்ய வேண்டிய நல்ல விஷயங்கள் கமிட்மெண்ட் ஆக மாட்டேங்குது. எத்தனையோ பேருக்கு வழிகாட்டிய நீங்கள் உங்கள் குடும்பத்திற்குரிய நல்ல விஷயங்களை நம்ம அடுத்துக்கடுத்து கொண்டு போக முடியலையேன்ற வருத்தத்தில் இருந்திருப்பீங்க. அப்போது அந்த வருத்தத்தில் இருந்த உங்களுக்கு நீங்கள் விதைச்ச விதைக்க முதுக்கு மேலே முளைக்க போகுது. வரக்கூடிய காலம் உங்களுக்கு அறுவடை காலமாக இருக்க போகுது. அதனால் முயற்சியை பலப்படுத்துங்க. நீங்கள் ஒரு நல்ல இலக்கு, நல்ல ஒரு சந்தோஷத்தையும் அதே நேரத்தில் வளர்ச்சியும் அடையக்கூடிய நேரமாக இது இருக்க போகுது. மேலும் துலாம் ராசி அன்பர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைக்கூடி வரும். எவ்வளவோ முயற்சி எடுத்தேன், இங்கே எல்லா குவாலிஃபிகேஷனும் இருக்குது, பட் ஆனால் மூவ் பண்ணால் மிஸ் ஆகுது, காரணமே இல்லாமல் ரிஜெக்ட் ஆகுது, என்னன்னே தெரியல. ஆனாலும் பார்த்தா இங்கே வந்து கல்யாணம் கூடி மணவ வரைக்கும் போகிற அளவுக்கு வந்தும் கூட அது ரிஜெக்ட் ஆகிடுச்சு அப்படின்ற குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். கண்டிப்பாக அதில் இதுக்கு மேலே இப்போது உங்களுக்கு குரு பார்வையும் ப்ளஸ் இந்த யோகா அமைவுகளும் இந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை டைரெக்டாக விழுற இடம் சுகஸ்தானத்தில் விழுது. அப்போ சுகஸ்தானத்தில் விழும்போதே உங்களுக்கு அருமையான வாழ்க்கை அமையக்கூடிய நேரம் கிடைக்கும். குறிப்பாக விரும்பிய வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்திருக்கும். இதுதான் நான் இந்த பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ண போகிறேன், நான் இந்த பையனை தான் கல்யாணம் பண்ண போகிறேன்னு நினச்சவங்களுடைய அந்த எண்ணங்கள் ரீதியில் சில குழப்பங்கள் உருவாகி இருந்திருக்கும், சில தடைகள் உண்டாயிருக்கும். இது எங்கே உடஞ்சிடுமோ அப்படின்ற ஒரு பயம் உங்களுக்குள்ளே வந்திருக்கும். கண்டிப்பாக அதிலிருந்து ரிலீஃப் ஆகி நீங்கள் நினச்ச மாதிரி அமையறதுக்கு உண்டான ஒரு காலமாக வரக்கூடிய காலம் உங்களுக்கு அமையப்போகுது. துலாம் ராசி அன்பர்களே, கொடுத்த பணம் உங்களை கை வந்து சேரும். ரொம்ப நாளாக கொடுத்துட்டு நான் வட்டி கட்டுற நிலைமைக்கும் தேவையில்லாத குடும்பத்தில் குழப்பங்கள் உருவாயிடுச்சு, எப்படி இது சரி கட்ட போகிறேன்னு தெரியலையேன்ற குழப்பத்தில் இருந்த உங்களுக்கு அது உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு நேரம். உங்கள் ஆரோக்கியத்தில் இருக்கிற பிரச்சனைகள் தீரும். குறிப்பாக ஜாயிண்ட், கழுத்து, ஷோல்டர் ப்ளஸ் பேக், இடுப்பு வரைக்கும் சிலருக்கு முழங்கால் பிரச்சனைகள், கால் பாதமெல்லாம் எரிச்சலுக்கு தரக்கூடிய அளவுக்கெல்லாம் பாதிப்புகள், இது பெரிய லெவலில் உங்களுக்கு பிரச்சனைகளாக இருந்திருக்கும். கண்டிப்பாக அதற்குரிய நல்ல மருத்துவ ஆலோசனையும் கிடைச்சிடும். ஆட்டோமேட்டிக்காகவே சிலருக்கு அது நிமோஷனங்கள் ஆகிடும், நிவர்த்தி ஆகிடும். அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். மேற்கொண்டு ஆல்ரெடி இந்த மாதிரி ஜாயிண்டில் ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருந்தால் கொஞ்சம் நல்லா திங்க் பண்ணி டீப்பாக அதில் ஆலோசித்து அதுக்கப்புறம் இறங்கி செயல்படுங்க. அவசரப்பட்டு இறங்கிட வேண்டாம். மேற்கொண்டு துலாம் ராசி அன்பர்களுக்கு புத்திரபாகியம் கிடைக்கலையே நினைக்கிறவங்களுக்கு புத்திரபாகியம் கிடைக்கிறதுக்கு உண்டான அருமையான கால அமைவாக இருக்கும். சொத்துக்கள், உங்களுடைய டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கும், வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் தீரும். இந்த காலகட்டங்களில் நினைச்சதை முடிக்கிற ஒரு நேரமாக இது இருக்க போகுது. முயற்சிகளை பலப்படுத்துங்க. 100% சக்ஸஸ் அடையிறதுக்கு உண்டான காலமாக இது இருக்கும். நான் சொன்ன இந்த பலன்கள் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ரொம்ப முக்கியம். சர்வாஷ்ட வர்க்க பரல்களில் இந்த கிரகங்கள் எத்தனை பரல்களோடு இருக்குன்றது அதை விட முக்கியம். அப்போது அந்த பரல்கள் 3க்கு மேலே 4 5 6 7 எல்லாம் இருந்துட்டா, 8 பரல்களில் இருந்துட்டா ஜாக்பாட் அடித்த மாதிரி டாப் லெவலில் ஒர்க் அவுட் ஆகும். அதுவே 4க்கு கீழே 3 2 1 0 ஆகிட்டா நெகட்டிவாக மாறிடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு ஆலோசனை பண்ணி அதை சார்ந்த முடிவுகள் எடுத்து நீங்கள் செயல்பட்டீங்கன்னா அது பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சியும் முடிவுகளும் எடுங்க. அது உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை உண்டாக்கிடும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.